2023 ஏப்ரல் மாதம் annamalai வந்து ஒரு 9 பேர் மேலே குற்றம் சாட்டுறாரு, டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு ரிலீஸ் பண்ணுறாரு. அன்னைக்கு பதில் சொல்லியிருக்க வேண்டியதெல்லாம் பொன்முடியும் டிஆர் பாலுவும் ஜெகத் ரட்சகனும் இவங்க தான் பதில் சொல்லியிருக்கணும். Vijay என்ன பண்ணணும், நாத்தாக்கா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. பிஜேபி என்ன பண்ணணுமோ அதை ஒழுங்காக பண்ணிடுச்சு, அதிமுக என்ன பண்ணணுமோ அதை ஒழுங்காக பண்ணிடுச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்து அதிமுக தலைமையில் தான் கூட்டணிங்கிறத அமித்ஷாவும், திமுக வந்து காங்கிரஸை Vijay பக்கம் தள்ளி விட்டுச்சுன்னா, காங்கிரஸை தள்ளி விட்டால் தான் 25 சீட்டு திமுக கிட்ட இருக்கும். அப்போ தான் தேமுதிக உள்ளே கொண்டு வர முடியும். கம்யூனிஸ்டையும் விசிகாவுக்கும் சீட்டு கொஞ்சம் அதிகம் கொடுத்து அந்த கூட்டணியை திருப்பி தக்க வைத்துக் கொள்ள முடியும். இல்லைனா எது வேணாலும் நடக்கலாம். இந்தி திணிப்பு அப்படிங்கிற ஒரு மேட்டருக்கும் திமுகவுக்கு சம்மந்தம் இல்லைனாலும் திணித்தது இந்திரா காங்கிரஸ் தான் அப்படிங்கிறத சொல்லேருந்து பேசிகிட்டு இருந்தோம்னா பிரயோஜனம் இல்லை. அரசியலில் பாஸ்ட் டென்ஸுக்கு வேலையே இல்லை. திமுகலேருந்து யாராவது அதிமுக வந்திருக்காங்களா பார்த்தீங்களா? மேலேருந்து கீழே இறங்கியிருக்காங்களே ஒழிய கீழேருந்து எவனும் மேலே ஏறவே இல்லை. வந்ததில்லை. ஒருத்தர் ஒருத்தர் தான் வந்தார். அவரும் வந்து அதிமுகவில் இல்லாமல் தான் போயிட்டார். ஸோ அதிமுகவில் குப்பை கொட்ட முடியாதுன்னு முடிவு பண்ணுறவன் எங்கே போவான்? தேவேந்திர குல வேளாளருக்காக பிஜேபி செய்த ஒரு நல்ல விஷயம், அந்த இனத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சது. கிருஷ்ணசாமி அதற்கு ஆல்ரெடி உழைத்து கொண்டிருக்கிறார். இவங்க யார், இவங்க யாரை நிறுத்தி வச்சா என்ன?
புனிதமான கங்கையையும் நம் காவிரியையும் காசி தமிழ் சங்கமம் மூலம் இணைத்து பாரதத்தின் ஆன்மீக ஒருமைப்பாட்டை போற்றும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
பிரதமர் வருகை, அரசியல் மாற்றங்கள், கூட்டணி நிகழ்வுகள், இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஏப்ரல் 13ஆம் தேதியே பார்த்துட்டேன் அமித்ஷா வரும்போது. ஏன்னா அமித்ஷா ஒரு இடத்துல இறங்க வேண்டிய அவசியம் இல்லாமல் தான் இருந்தது. annamalai இருந்தார், அப்படி போகுங்கிற ஒரு அடிப்படை தான் இருந்தது. 2024 அதிமுக தொடர்ந்து தவறுகளை செய்தது. 2023 செப்டம்பரில் அந்த கூட்டணியை பிரித்ததுலேருந்து எல்லாமே தப்பு தப்பாகவே நடந்துட்டு இருந்தது. இப்போ 2023 ஏப்ரல் மாதம் annamalai வந்து ஒரு 9 பேர் மேலே குற்றம் சாட்டுறாரு, டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு ரிலீஸ் பண்ணுறாரு. அன்னைக்கு பதில் சொல்லியிருக்க வேண்டியதெல்லாம் பொன்முடியும் டிஆர் பாலுவும் ஜெகத் ரட்சகனும் இவங்க தான் பதில் சொல்லியிருக்கணும். துரைமுருகன் இவங்களாம் தான் பதில் சொல்லியிருக்கணும். ஆனால் அனாவசியமாக அதிமுக பதில் சொல்லிச்சு. ஏன்னா நம்ம 200 ரூபாய் கேஸெல்லாம் போய் என்ன பண்ணுச்சு, annamalai அதை வெளியிட்ட உடனே ஜெகத் ரட்சன்ட்ட போயிருக்கணும், பொன்முடிகிட்ட போயிருக்கணும், யார் பேர் சொன்னாங்களோ அவங்கக்கிட்ட போயிருக்கணும்.
போயிருக்கணும்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அடுத்தது உங்கள் ஃபைலை ரிலீஸ் பண்ணுறாங்களாமாங்கிற மாதிரி அதிமுக கிட்ட போயிட்டாங்க. அதிமுக என்ன சொல்லியிருக்கணும், அவர் சொன்னது அந்த 9 பேரை பற்றி அதுக்கு என்னன்னு பாருங்க, எங்ககிட்ட அவர் வந்தாருன்னா நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதோட நிறுத்தி இருந்திருக்கணும். அது எப்படி எங்ககிட்ட வருவார், annamalai ஆடு மேய்க்கிறாரு, ஆடு வந்து சைவம், இந்த கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே தப்பு தப்பாக நடந்தது. இப்போ எல்லாமே கரெக்டாக நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமாக, இன்ஃபேக்ட் 2024 தேர்தலின் போது தினத்தந்தின்னு நினைக்கிறேன் ஒரு கேள்வி அமித்ஷாட்ட கேட்குறாங்க, அதிமுக என்ன ஆகும், கூட்டணி கட்சிகள் இன்னும் வருமா? ரெண்டு கேள்வியை சேர்த்து கேட்குறாங்க. அதுக்கு அமித்ஷா என்ன சொல்றாரு, யார் வந்தாலும் வரவேற்பேன். ரெண்டு கேள்வி இருக்கா, ரெண்டாவது கேள்விக்கு அவர் பதில் சொல்றாரு.
ஒரே கேள்வியா?
உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதிமுகவுக்கு கதவு ஜன்னல் பக்கெட்டு எல்லாம் திறந்து வச்சிருக்காங்க பிஜேபியிலங்கிற மாதிரி திசை திருப்பினாங்க. 2024 தேவையில்லாமல் 39 பேரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாமல் இன்றைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. நான் சொல்கிறது 2024 அதிமுக பண்ண தவறுனால. அதுக்கப்புறம் எல்லாமே கரெக்டாக நடந்து, ஏன்னா அமித்ஷா இறங்கி அடிக்கிறார். இன்னும் இரண்டு விஷயங்கள் இருக்கு. Vijay என்ன பண்ணணும், நாத்தாக்கா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு. பிஜேபி என்ன பண்ணணுமோ அதை ஒழுங்காக பண்ணிடுச்சு, அதிமுக என்ன பண்ணணுமோ அதை ஒழுங்காக பண்ணிடுச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்து அதிமுக தலைமையில் தான் கூட்டணிங்கிறத அமித்ஷாவும், என்டிஏ கிட்ட எதுக்கு பதில் சொல்லணுமோ, இவங்க உடனே டெல்லியில தான் ஆஃபீஸ் இருக்குன்னுலாம் உதயநிதி கதை விடுவார். ஏன்னா அவருக்கு என்ன தெரியும், பாவம், அவருக்கு ஒரு பர்த் சர்டிஃபிகேட் வச்சுட்டு துணை முதலமைச்சராக வந்தவர், அவருக்கு என்ன தெரியும், நடப்பு தெரியுமா, நாடு தெரியுமா, ஒன்றும் தெரியாது. அப்போது அவர் என்ன சொல்றாரு, டெல்லியில் கேட்டு கேட்டு முடிவு பண்ணுறாங்க. இல்லை, எது நியாயமாக என்டிஏக்கு பதில் சொல்லணுமோ அந்த பதிலை எடப்பாடி ஐயா, ஒரு கூட்டணின்னா எல்லாருக்கும் பதில் சொல்றது தானே. இப்போ போன முறை தேர்தலில் தேமுதிக ஆஃபீஸில் போய் எதுக்கு கூட்டணி பேசினார்? அந்த கூட்டணி அவசியங்கிறதுனால தானே பேசினார். இல்லைன்னா அதிமுகவில் யாரும் நாங்கள் போறதில்ல, நீங்க தான் வரணும் அப்படின்னு உட்கார்ந்துருக்கலாமே. ஸோ அந்த அடிப்படையில் சில பதில்களை சொன்னார். ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் இணைப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத இப்போ 10 நாளைக்கு முன்னாடி கூட தெளிவாக சொல்லிட்டு அதை நான் என்டிஏவுக்கு தெரிவித்து விட்டேன். இது நியாயம் தானே? நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்க, அவர்கிட்ட கேட்டு தான் இவர் முடிவு பண்ணுறாரு. இல்லை, annamalai தான் எல்லா முயற்சியும் ஒழுங்காக எடுத்தார், இந்த எதிர் சக்திகள் எல்லாம் ஒன்றா வரணும்னு. சொல்லப்போனால் நாத்தாக்கா விஷயத்தில் கூட annamalai தெளிவான ஒரு விஷயத்துக்குள்ளே தான் போயிட்டு இருக்காரு. இப்போ நடந்திருக்கிறதுங்கிறது வந்து 2019 டிடிவி தினகரன் பிஜேபிக்கு எதிராக நின்றார், 21 பிஜேபிக்கு சம்பந்தம் இல்லாமல் அதிமுகவுக்கு எதிராக நின்றார், 2024 என்டிஏக்குள்ளே வந்தார். ஆனால் எதை செய்யணுமோ அதை ஒழுங்காக செய்யலை, எல்லாமே தப்பு தப்பாக தான் போயிட்டு இருந்தது.
சரி,
இப்போ எல்லாரும் அவங்க அவங்க வேலையை ஒழுங்காக செய்திருக்காங்க. அன்புமணி அத்தனை சிரமங்களுக்கு நடுவுலையும் தன் வேலையை ஒழுங்காக பண்ணுறாரு, எல்லாரும் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ சரியாக பண்ண வேண்டியது மீதி 2 பேர் தான், ஒன்று Vijay, இன்னொன்று நாத்தாக்கா.
ஓபிஎஸ்
இவங்க என்ன பண்ண போகிறாங்கங்கிறது தான் கேள்வி. அதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க எதிராக இருக்க வேண்டிய அவசியங்கள் இருக்குது. நாத்தாக்காவுக்கு இருக்கக்கூடிய வாக்குகள் பலவற்று, நான் அதை சிறுபான்மையினர்னோ கிறிஸ்தவர்கள்னோ தலித்துன்னோ அப்படிலாம் பேச விரும்பலை. அவர்களுக்கு இருக்கக்கூடிய வாக்குகள் Vijay கிட்ட போயிடுங்கிற ஒரு சூழ்நிலை சீமானுக்கு புரிந்துதான் இருக்குது. Vijay ஒரு கூட்டணின்னு அமைத்தார்னா, அதாவது திமுக வந்து காங்கிரஸை Vijay பக்கம் தள்ளி விட்டுச்சுன்னா, காங்கிரஸை தள்ளி விட்டால் தான் 25 சீட்டு திமுக கிட்ட இருக்கும். அப்போ தான் தேமுதிக உள்ளே கொண்டு வர முடியும். கம்யூனிஸ்டையும் விசிகாவுக்கும் சீட்டு கொஞ்சம் அதிகம் கொடுத்து அந்த கூட்டணியை திருப்பி தக்க வைத்துக் கொள்ள முடியும். இல்லைன்னா எது வேணாலும் நடக்கலாம்.
நடக்கலாம்.
அப்போ அந்த 25 சீட்டுக்காக திமுக என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது தான் முக்கியம். நேற்று வரைக்கும் பல விவாதங்களில் நான் சொன்னது, 2006 கருணாநிதி ஐயா என்ன முடிவு எடுத்தாரோ அதை EdappadiPalaniswami எடுக்க வேண்டும். 2016 ஜெயலலிதா அம்மா என்ன முடிவு எடுத்தாங்களோ மூன்றாவது அணி அமைச்சு அந்த முடிவை ஸ்டாலின் ஐயா பின்பற்ற வேண்டும். இது ரெண்டும் நடந்ததுன்னா தேர்தல் களம் வேற விதமாக மாறும். இன்னைக்கு திமுக அதிமுக தான்.
இப்ப நேற்று தினகரன் அவர்கள் இணைந்தது வந்து அன்றும் இன்றும் போட்டு சமூக வலைதளத்துல பரவலா போயிட்டு இருக்கு. நீங்க இது எப்படி பாக்குறீங்க? தினகரன் அவர்கள் இணைந்தது பலமா பலவீனமா?
அன்றும் இன்றும்ங்கிறது வந்து எதுக்கு வேணாலும் நீங்கள் போடலாம்,
ஏன்னா முக்கியமான பேப்பர்ல எல்லாம் கூட செய்தியா வச்சு போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
எதுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் போடலாம் அன்றும் இன்றும்ங்கிறத.
ம்.
ஐஸ்வர்யா ராய் பயன்படுத்தியது லக்ஸ் சோப் அன்று, தமன்னா பயன்படுத்தியது லக்ஸ் சோப் இன்று. லக்ஸ் சோப் மாறிடுச்சா? மாறலை. பயன்படுத்துகின்ற மக்கள் மாறிட்டாங்களா? இல்லை, மாடல் தான் மாறிச்சு. ஸோ பேச்சுங்கிறது அன்னைக்கு நான் ஒன்று பேசினேன், இன்னைக்கு நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் ஒரு 4 தினகரன் வந்து எடப்பாடி ஐயாவை பற்றி சொன்னதை சொல்வீங்க. நான் வந்து கருணாநிதி ஐயா வாழ்க்கையில் எல்லாரையும் கேவலமாக தான் பேசியிருக்காரு. காமராஜ் ஐயா அண்டங்காக்காலேருந்து நான் சொல்ல ஆரம்பித்து இந்தி திணிப்பு அப்படிங்கிற ஒரு மேட்டருக்கும் திமுகவுக்கு சம்மந்தம் இல்லைனாலும் திணித்தது இந்திரா காங்கிரஸ் தான் அப்படிங்கிறத சொல்லேருந்து பேசிகிட்டு இருந்தோம்னா பிரயோஜனம் இல்லை. அரசியலில் பாஸ்ட் டென்ஸுக்கு வேலையே இல்லை. இறந்த காலம்னு ஒன்று இல்லவே இல்லை. எல்லாரும் உயிர்ப்பிச்சிருக்கிறதுனால தானே இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
அப்போது நிகழ்காலம் எதிர்காலம் மட்டும்தான். நிகழ்காலம் நல்லா இருக்கு. எடப்பாடி தன்னுடைய ட்விட்டரில் என்ன பண்ணணுமோ அதை ஒழுங்காக பண்ணியிருக்காரு. தினகரன் இப்போ கொஞ்சம் பொறுப்பாக பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓபிஎஸ் அவர்களுடைய நகர்வு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? அதே போல தேமுதிக ஐயா ராமதாஸ் அவர்களும் ஒரு முக்கிய பங்காற்றுறாரு அரசியல்ல வட மாவட்டம்.
ஐயா ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இரண்டே முடிவுகள் தான். மாங்கனின்ற ஒரு சின்னத்தில் பாமக அப்பா கட்சி அப்படி தொடங்க முடியுமான்னு தெரியாது. பாமக ரான்னு போட்டுக்கலாம், தப்பு இல்லை. சிவசேனா போட்டுக்கிட்டாங்க இல்லையா, யூபிடின்னு அந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 4 பேர் அவரை சுற்றி பாவம் இருக்காங்க இல்லையா, எல்லா விதமான நல்ல வேலைகளையும் அவருக்கு செய்யறதுக்காக பாவம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் திமுகவில் சீட்டு கொடுக்க சொல்லலாம். எந்த சீட்டை எடுத்து கொடுக்கும் திமுக? தான் நிற்கிற 180லேருந்து குறைச்சிக்கிட்டா கொடுக்கும்? கொடுக்காது. காங்கிரஸ் அனுப்பிச்சி விட்டு கொடுக்குங்கிறத நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எந்த முடிவுமே தப்பாக தான் எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட பச்சையாக பொய்யே சொல்கிறாங்க. என்ன பொய் சொல்கிறாங்க? நாங்கள் இருந்த கூட்டணி தான் வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தேமுதிக 2011க்கு அப்புறம் எந்த கூட்டணியில் இருந்ததோ அந்த கூட்டணி வெற்றி பெறலை. 2011க்கு அப்புறம் 14, 16, 19, 21, 24, 5 தேர்தலையும் அது நடக்கலை. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கங்கிறது தெரியாது. திமுக கூட்ட போகணுங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கும், போவாங்கன்னு தான் நான் நம்புகிறேன். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவங்க திமுக பக்கம் போகிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அதாவதுங்க நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஓபிஎஸ்ஐ அவமானப்படுத்த வேண்டும், தினகரனை அவமானப்படுத்த வேண்டும்னு பிஜேபி நினைக்கல. அவங்க ஒரு உச்சத்தில் நின்றுக்கிட்டு அங்கேருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. 40 சீட்டு வரைக்கும், 35 சீட்டு வரைக்கும், ஏன் அதிமுக தலைமையே கிடையாது, எடப்பாடியே இருக்கக்கூடாது அப்படிலாம் இருந்தாங்க. அப்போ அவங்க இறங்கி வர்றதுக்கு, இந்த பேய் இறங்குறதுக்கு ஒரு டைம் வேணும்னு சொல்லுவாங்கல்ல, என்னதான் ஆப்ரேஷன் பண்ணிங்கனாலும் 3 நாள் கழித்து டிஸ்சார்ஜ் பண்ணுற மாதிரி பிஜேபி வந்து அவங்க இறங்குறதுக்கு வெயிட் பண்ணிச்சு. annamalai அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தார். இவங்க கிட்டலாம் அப்படி பேச முடியும்.
ஓகே.
ஆனால் தேமுதிக எதை பேச முடியும்? அரசியல் பேச முடியுமா? ஆட்சியல் பேச முடியுமா? சமூகவியல் பேச முடியுமா? ஒன்றும் கிடையாது. விஜயகாந்துங்கிற ஒரு அற்புதமான மனிதர், அந்த மனிதர் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக 2011 உட்கார்ந்தாரு. இன்னைக்கு பெரிய பொசிஷன்ல இருந்திருக்கணும். அந்த கட்சி எடுத்த தொடர்ந்து தப்பான முடிவுகள்னால அங்கே இல்லாமல் போச்சு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்? அவங்க திமுக பக்கம் போகிறது தான் முயற்சி பண்ணுவாங்க.
இல்ல, போன தடவை மாதிரி எடப்பாடி அவர்கள் போய் பார்க்காதது, ஏன்னா என்டிஏ எங்ககிட்ட பேசவே இல்லைன்றதுன்னா அவங்களுடைய இது வந்து
இங்கே பாருங்க, உங்ககிட்ட நான் என்ன பேசணும்? 2021 நீங்கள் எங்கே இருந்தீங்க? தனியாக இருந்தீங்க. 2024 நீங்கள் எங்கே இருந்தீங்க? அதிமுக கூட்டணியில் இருந்தீங்க. அதிமுக கூட்டணியில் நீங்கள் எத்தனை சீட்டு வாங்கினீங்க? இன்டூ 6 போட்டு 42 கேட்குறீங்க. இப்போ கொடுக்குற நிலைமையில அதிமுக இருக்கா? அதிமுகவே 130 சீட்டில் நின்றா தான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். 130 சீட்டில் அது நின்றுட்டு பாமகவையும் பிஜேபியையும் ஏன் விஜயையும் கொண்டு வந்துட்டு சந்தித்தால் நல்லதுன்னு தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஒரு அதிசயம் நடக்கும், நாத்தாக்காவுக்கு புரியும். 2026 அவர் எடுக்க போகிற முடிவு என்னவா இருக்கும்னா, என் வாழ்க்கையில் நான் கூட்டணிக்கு போவேன், போக மாட்டேன். இதை அவர் 2029 எடுத்து ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா? டூ லேட் தென் விஜயகாந்த். 2031 எடுத்து பிரயோஜனம் இருக்குமா? அதுக்குள்ள அவருடைய சதவிகிதம் குறைய ஆரம்பிச்சிடும். அப்போது அவர் முடிவெடுக்க வேண்டியது, எனக்கு படிக்கட்டில் ஏறுறதுக்கு பதிலாக லிஃப்ட்டில் போகணுங்கிற முடிவுங்கிறது இந்த இதில் அவர் எடுத்தாகணும்.
right time and right decision.
ஸோ Vijay வந்து சப்போஸ் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்னு ஒரு கூட்டணி அமைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நாத்தாக்கா டக்குன்னு அதிமுக பிஜேபின்னு முடிவெடுக்க வேண்டிய அவசியங்கள் அதுக்கு வரணும் நியாயமாக பார்த்தா. இல்லை இல்லைங்க, நான் வந்து ஒரு ஓரமாகவே நின்றுக்கிறேன் அப்படின்னா, நான் பலமுறை அந்த டைலாக்கை சொல்லியிருக்கேன். ஓட்டு போடாதவனை பற்றி என்றைக்கா நம்ம கவலைப்பட்டிருக்கோமா? 30% ஓட்டு போடாதவங்க 30%, ஓட்டு போட்டது 70 தானே, 30%. அதில் 12% இப்போ எஸ்ஐஆரில் நீக்கிட்டீங்க. அப்போ கூட மீதி 18% ஓட்டு போடாதவங்க இருக்காங்க. இந்த 70ல் 8% நாத்தாக்காவுக்கு ஓட்டு போடுறாங்க. அப்போ இந்த நாடு அந்த 62 வச்சு தான் முடிவு பண்ணுது. இந்த 8 வச்சோ இந்த 18 வச்சோ இந்த 12 வச்சோ இல்லை, 12 கழிச்சாச்சு, 18 இந்த வாட்டி போடுவாங்களா போட மாட்டாங்களா தெரியாது. இந்த 8 என்ன வேணாலும் 62 வச்சு தான் முடிவு பண்ணும். 62 யாரு? திமுக, அதிமுக. ஸோ நாதக தன்னை கரெக்டான ஒரு விஷயத்துக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுக்கணும். தேமுதிக திமுகவோட போகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்டிஏலேருந்து அவங்க யார்கிட்டையும் பேசலைன்னா, முதல்ல ராஜ்யசபா சீட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க, ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா மட்டும் நான் கூட்டணிக்கு வந்துடுவேங்கிற அவசியம் இல்லைன்னாங்க. ஒரு மாநாடு போட்டு அதில் அறிவிப்பேன்னாங்க. அந்த மாநாட்டில் என்ன சொன்னாங்க, நாங்கள்லாம் முடிவு எடுத்துட்டோம். யாருக்கு சொல்கிறாங்க? தேமுதிக தொண்டருக்கு சொல்கிறாங்க, நாங்கள்லாம் முடிவு எடுத்துட்டோம், அந்த முடிவு கரெக்டாக அறிவிப்போம், நாங்கள் எங்கே இருக்கோமோ அங்கே தான் நீங்கள் வெற்றி பெறும், நீங்கள்லாம் உங்கள் வேலையை பாருங்கள். என்ன எதுக்கு மாநாடு? அப்புறம் உங்களை பாராட்டுறதுக்கு நான் ஒரு விருந்து வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. விருந்து எல்லாத்தையும் வச்சுட்டு உங்களை நான் பாராட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன், பாராட்ட வேண்டிய நேரத்தில் பாராட்டுறேன்னா உங்களுக்கு சோறு இறங்குமா? பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கங்கிறத பற்றி எந்த முடிவும் என்கிட்ட இல்லை. அவங்க எங்கே முடிவு எடுத்தாலும் நல்லது. திமுக போய் 10 சீட்டு வாங்குறாங்களா, அதிமுக கூட்டணி அந்த 10 சீட்டை கண்டிப்பாக வெற்றி பெறும். அதிமுக கூட்டணியில் வந்து 10 சீட்டு வாங்கிக்கிறாங்களா, அதிமுக முயற்சிகளை எடுத்து அந்த 10 சீட்டை வெற்றி பெற வைக்கும். ரெண்டுமே தேமுதிகவுக்கு சம்பந்தம் இல்லாமல் தான் நடக்கும்.
திமுக முன்னாள்கள் எல்லாமே திமுக ஜாயின் பண்றதை எப்படி பாக்குறீங்க? ஒரு இரண்டாம் அதிமுகவா மாறுறதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்களாம் ஊடகத்தில் ரொம்ப வருஷமாக இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாதில்ல. ஆர்.எம். வீரப்பன் எங்கே இருந்தார்? எம்ஜிஆருக்கு இங்கே பக்கத்தில் இப்படி நின்றுட்டு இருந்தார். இங்கே ஒரு பேக்கை வச்சுட்டு நிற்பார். கரெக்டாக? அவர் தானே முதல் முதல்ல திமுகவுக்கு போனார். திண்டுக்கல் பெரியசாமி போனார். எத்தனை பேர் எஸ்டிஎஸ், எத்தனையோ பேர் வெளில வந்தாங்க, போனாங்க, சுற்றுனாங்க. நாஞ்சில் மனோகரன்லேருந்து எத்தனையோ பேர் போனாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுகலேருந்து யாராவது அதிமுக வந்திருக்காங்களா பார்த்தீங்களா? மேலேருந்து கீழே இறங்கியிருக்காங்களே ஒழிய கீழேருந்து எவனும் மேலே ஏறவே இல்லை. வந்ததில்லை. ஒருத்தர் ஒருத்தர் தான் வந்தார். அவரும் வந்து அதிமுகவில் இல்லாமல் தான் போயிட்டார். ஸோ அதிமுகவில் குப்பை கொட்ட முடியாதுன்னு முடிவு பண்ணுறவன் எங்கே போவான்? எங்கே போனால் குப்பையை கொட்டணுமோ, எங்கே ஏற்கனவே குப்பை தொட்டியாக திமுக இருக்கோ அங்கே தான் போவான். அதில் என்ன இருக்குது? ஸோ இது நடந்துட்டு இருக்கிற விஷயம் தானே. இன்றைக்கி வைத்திலிங்கம் தான் ஆரம்பித்து வச்சாரா? முந்தானத்துக்கு அன்வர் ராஜா தான் ஆரம்பித்து வச்சாரா? இல்லையே. ஸோ அதனால் அது ஒரு இஷ்யூவாகவே நான் பார்க்க மாட்டேன்.
ஓகே சார். இப்போ அந்த தென் மாவட்டங்கள்ல இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் ஓட்டுன்றது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடியது. பட் ஆனா திமுக வந்து இந்த தடவை மாரி செல்வராஜ் அவர்களை இறக்கி அதை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு ட்ரை பண்றதா தகவல்கள் வருது. இதை பத்தி உங்களுடைய பார்வை?
நீங்கள் இப்போ யாரை அவமானப்படுத்துகிறோம்? கிருஷ்ணசாமியை அவமானப்படுத்துகிறோமா? மாரி செல்வராஜ் அவமானப்படுத்துகிறோமா? இல்லை தேவேந்திரபுர வேளாளரை அவமானப்படுத்துகிறோமா?
இல்ல சார், இது வந்து ஒரு வியூகம் அமைக்கிறாங்க.
நாம் இல்லை நீங்கள் உங்கள் கேள்வியில் தப்பு இல்லை தலை.
அந்த வியூகம் எப்படி போகும்ன்றது தான் நம்மளுடைய பார்வையா இருக்கு.
உங்கள் கேள்வியை நான் தப்புன்னு சொல்லலை.
ஓகே,
இப்படி கேட்கறதுனால யாரையாவது நம்ம அவமானப்படுத்துகிறோம், கரெக்டாக? மாரி செல்வராஜுங்கிறது யார்?
சினிமா நடிகரா இருக்காரு.
இருந்தார், ஏதோ ஏதோ படத்தெல்லாம் எடுத்தார், ரொம்ப நல்லா இருக்கட்டும், சந்தோஷம். இவர் தூத்துக்குடியில் உதயநிதி ஐயா வந்து களத்தில் வந்து எல்லாத்தையும் பார்த்து எப்படியாவது ஹெலிகாப்டரையும் போட்டையும் அனுப்பிச்சு அந்த தூத்துக்குடியில் இருக்கிற மக்களுடைய இன்னல்களெல்லாம் தீர்க்கணும்னு நினைக்கும் போது கூடவே வந்தவர் மாரி செல்வராஜ் நான் பார்த்துருக்கேன். தேவேந்திர குல வேளாளருக்காக பிஜேபி செய்த ஒரு நல்ல விஷயம், அந்த அந்த அமைப்பு அந்த இனத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சது. கிருஷ்ணசாமி அதற்கு ஆல்ரெடி உழைத்து கொண்டிருக்கிறார். இவங்க யாரை நிறுத்தி வச்சா என்ன? உதாரணத்துக்காக சொல்கிறேன், டி ராஜேந்திரன் நிறுத்தி வச்சாங்க ஜெயலலிதாக்கு முன்னாடி, நின்றார் இல்லையா? என்ன பயன்? ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? காமராஜ் ஐயாவை தோக்கடித்த சீனிவாசனை பற்றி இன்னைக்கு யாருக்காவது தெரியுமா? ஒன்றும் தெரியாது. ஸோ இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. கிருஷ்ணசாமி ஐயா என்ன முடிவு எடுப்பாருன்னு கேளுங்க, அவர் கண்டிப்பாக யோசித்து தெளிவாக தான் முடிவு எடுப்பார். அவர் இந்தியாக்குள்ளே வந்துருவாருங்கிறதுல எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. போன வாட்டி அப்படி அவர் வரலை.